பயம் போக்கி பகை வென்று நோயற்ற வாழ்வு தரும் ராஜராஜேஸ்வரி வாராகி. இன்றைய வெள்ளிக்கிழமை உங்கள் விதியை மாற்றும் சூட்சும வழிபாடு. வணக்கம் என் அன்பான உறவுகளே. இன்றைய நாள் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது அம்பாளுக்கு உகந்த நாள். அதிலும் நம்மை போன்ற நவீன காலத்தில் பலவிதமான மன அழுத்தங்களிலும் உடல் உபாதைகளிலும் கண்ணுக்குத் தெரியாத எதிர்ப்புகளிலும் சிக்கித் தவிக்கும் நமக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடிய தெய்வம் யார் தெரியுமா? அவள்தான் அன்னை வாராகி. இன்று உங்களோடு ஒரு மருத்துவராகவும் அதே சமயம் உங்கள் ஆன்மாவை தேற்றும் ஒரு நண்பனாகவும் சில ஆழமான உண்மைகளை பகிர விரும்புகிறேன். வாராகி வழிபாடு என்பது வெறும் வேண்டுதல் அல்ல, அது ஒரு ஆன்மீக சிகிச்சை. ஏன் வாராகியை வழிபட வேண்டும்? இந்த வெள்ளிக்கிழமை வழிபாட்டால் உங்கள் உடல், மனம் மற்றும் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்கள் என்ன? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். வாராகி தேவி யார் இவள்? முதலில் வாராகி அம்மனை பற்றி ஒரு தெளிவான புரிதல் நமக்கு வேண்டும். லலிதா பரமேஸ்வரியின் படைத்தளபதி இவள். தண்டினி என்று அழைக்கப்படுபவள். அதாவது தீமைகளை தண்டிப்பவள், நன்மைகளை காப்பவள். வாராகி அம்மனின் உருவத்தை பார்த்திருக்கிறீர்களா? பன்றி முகமும் பெண் உடலும் கொண்டவள். ஆன்மீக ரீதியாக இதற்கு மிகப்பெரிய அர்த்தமுண்டு. பன்றிக்கு ஒரு விசேஷ குணமுண்டு. அது மண்ணுக்கு அடியிலிருக்கும் வேரை தோண்டி எடுக்கும் வல்லமை கொண்டது. நம் வாழ்க்கையிலும் அப்படித்தான். உங்கள் நோய்க்கான வேர், உங்கள் வறுமைக்கான வேர், உங்கள் பயத்திற்கான வேர், உங்கள் தோல்விக்கான வேர், இவை எதுவாக இருந்தாலும் அதை வேரோடு தோண்டி எடுத்து எரிந்து உங்களை சுத்தம் செய்யும் ஆற்றல் வாராகிக்கு மட்டுமே உண்டு. அதனால்தான் மருத்துவ ரீதியாக நான் சொல்லுவேன், டயக்னாசிஸ், அதாவது நோயை கண்டறிதல் எப்படி முக்கியமோ அதேபோல உங்கள் கர்ம வினைகளை கண்டறிந்து அழிப்பவள் வாராகி. ஜீன் வாராகி வழிபாடும் உடல் ஆரோக்கியமும். நான் எப்போதும் சொல்வதுதான், மனம் வேறு உடல் வேறு அல்ல. இன்று பலருக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் என்ன? காரணமில்லாத பயம், பதற்றம், பாதுகாப்பின்மை உணர்வு, தீராத உடல் சோர்வு, கண்ணுக்கு தெரியாத எதிரி பயம். மருத்துவ அறிவியலின்படி நீங்கள் எப்போதெல்லாம் பயப்படுகிறீர்களோ, எப்போதெல்லாம் பாதுகாப்பின்மையை உணர்கிறீர்களோ, அப்போதெல்லாம் உங்கள் உடலில் கார்டிசால் மற்றும் அட்ரினலின் போன்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகமாக சுரக்கின்றன.
இது தொடரும்போது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், செரிமானக் கோளாறுகள் வர இதுவே காரணமாகிறது. இங்குதான் வாராகி வழிபாடு ஒரு மருந்தாக வேலை செய்கிறது.
வாராகி அம்மனை தைரியலக்ஷ்மி என்றும் சொல்லலாம். அவளை மனமுருகி வணங்கும்போது உங்கள் மூளையில் ஒருவிதமான கேமிர்ஹோ உருவாகிறது. எதற்கும் பயப்பட வேண்டாம், என் தாய் இருக்கிறாள் என்ற அந்த ஒரு நம்பிக்கை உங்கள் உடலில் டோபமீன் மற்றும் செரட்டோனின் போன்ற மகிழ்ச்சி தரும் ஹார்மோன்களை சுரக்கச் செய்கிறது. பயம் விலகும்போது நோய் தானாக விலகும். இதுதான் வாராகி தரும்.